ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் எல்லோருக்கும். தமிழ் பேசுற மக்கள் எல்லாரும் சும்மா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? யாழ்ப்பாணத்துல தொடர்ந்தும் இந்த எரிக்காய்ச்சலால் தீவிரமடைந்து பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எண்பத்தஞ்சாக உயர்ந்திருக்கிறது.
ம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம். என்ன மறந்துட்டீங்க என்ன சொன்னா நீங்க வந்த விதத்துல என்ன மறந்துருக்க பேசிட்டு.
இல்ல இல்ல இல்ல, உங்களை மறப்பட நான் எப்படி என்ன மறக்கிறது?
சரி பேசுங்க பேசுங்க.
முன்னுக்கு இவ்வளவு ஸ்டைல் அழகா இருக்கிறீங்க, உங்களை எப்படி மறக்கிறா சொல்லுங்க பாப்போம்.
ம் சரி, நன்றி.
ஓகே, என்ன மாதிரி அனுரகுமார திசாநாயக்க போது முகத்தோட வரவேற்பெல்லாம் வழங்க கௌரவிச்சிருக்கிறாங்க.
ஆ.
என்னன்னா ஓ பிரங்கி இதெல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் தீர்த்து செங்கம்பள வரவேற்பெல்லாம் இதுண்டு ஜனாதிபதி, இந்திய ஜனாதிபதியும் போயிருக்கிறாங்க, அம்மையாரும் போயிருக்கிறாங்க.
ஓ, நல்ல வரவேற்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ம் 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 ஆமாம்.
எனவே அந்த செய்திகளும் வந்திருக்கு. அதுல முக்கியமாக பேசப்பட்ட செய்திகளை இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் பிரசுரித்திருக்கிறாங்க. வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக மாகாண சபை தேர்தலை நடத்துங்கள், அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்தி மாகாண சபையை தேர்தலை நடத்துங்கள், ஜனாதிபதியுடனான சந்திப்பில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதே போன்று தமிழ் மக்களின் அபிலாசைகளை இலங்கை முழுமையாக நிறைவேற்றும் என்றும் நம்பிக்கை வெளியிட்டதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறதுனா.
ஆ, இப்ப என்னடா, இப்ப இந்த புதிய அரசாங்கம் புதிய ஒரு அரசியலமைப்பை எழுதுறது சம்பந்தமா இல்லையா பேசிட்டு இருக்கு. இப்ப இந்த விஷயம் இந்திய பிரதமருக்கு தெரியுமோ தெரியல.
ஓ
அவர் அந்த ஏற்கனவே இருக்கிற அரசியலமைப்பை முழுமையா நடைமுறைப்படுத்த சொன்னாரா, இல்லாட்டி புதிதாக அறிமுகம் செய்ய போற அரசியலமைப்பை நடைமுறை செய்யுங்கன்னு சொல்றாரான்றத ஒரு அப்படித்தானே?
அதுதானே என்னென்ன குழப்பம் குழப்பம் மாதிரியோ.
ஆஹ் இல்ல இல்ல இப்படித்தானே அவர் அவர் பழசுதான் சொல்லியிருப்பார்.
ஓ
ஆனா இவர்கள் புதிய ஒரு அரசியலமைப்பை உருவாக்க வேண்டும் என்று இல்லையா பேசிட்டு இருக்கிறாங்க.
அதுதானே அதுதானே.
ம்
எனவே மோடிய மோடியையார் இதில் இலங்கை தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவனுடைய முயற்சிகளில் இந்தியா நம்பகமான பங்காளியாக நிற்கும் என்றும் அவர் உறுதியளித்திருக்கிறார். அண்ணா ஓ
அதே மாதிரி இவரும் சொல்லியிருக்கிறார், இந்தியாவுக்கு பாதிப்பு வர்ற மாதிரி எந்த ஒரு வேலையும் இலங்கையிலும் செய்ய மாட்டோம் என்றெல்லாம் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார்.
செய்ய மாட்டோம் என்று. ஓ இந்தியாவுக்கு எதிராக இலங்கையை பயன்படுத்த யாருக்கும் இடமளியோம் ஜனாதிபதி அனுரகுமார டெல்லியில் அறிவித்திருக்கிறார்.
ம்
பிரதமர் மோடியை இலங்கை வருமாறும் அழைப்பு விடுத்த செய்தியும் வந்திருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் தேதி இந்தியா பயணமாகிறார் ரணில்.
ம்
ஆ இருபத்தி ரெண்டு. மனோ நிசாம் பைசர் இஸ்மாயில் சுஜீவ என்று சத்திய பிரமாணம். இதை ஒரு சில சொல்லவா?
என்ன வேற ஸ்டைல்ல வாசிக்கிறீங்க?
மனோ நிசாம் பைசர் இஸ்மாயில் சுஜீவ என்று சத்திய பிரமாணம்.
சரி, அதாவது இந்த தேசிய பட்டியல் மூலமா வர்ற புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள்.
ஓகே, ஆ வேண்டா வேண்டா, இன்றைக்கு சத்திய பிரமாணமா வேண்டா.
ம் ம் ம்
அதே மாதிரி இலங்கையின் பொருளாதார அபிவிருத்தியில் இந்திய நட்பும் உதவியுமே பெரும் பங்காம். மோடியுடனான சந்திப்பின் போது தொடர் ஆதரவளிக்க கோரினார் ஜனாதிபதி. இதில் இந்திய வீடமைப்பு திட்டம், மூன்று தீவுகளுக்கான சக்தி வலு செயற்திட்டம், ராமேஸ்வரம் தலைமன்னாருக்கு இடையிலான விரைவான கப்பல் சேவை, ஆயிரத்தி அறுநூறு அரசு சேவையாளர்களுக்கு பயிற்சி, சம்பூரில் சூரிய ஒளி மின் உற்பத்தி திட்டம், இருநாட்டு மீனவர் பிரச்சனைக்கான தீர்வு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இதுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும்.
ம் ம் ம்
என்ன இந்த மீனவர் பிரச்சனை.
அதே மாதிரி இரு நாட்டு மின் இணைப்பு திட்டம், காங்கேசன் துறைமுக அபிவிருத்தி திட்டம், டிஜிட்டல் மயமாக்கல் வேலை திட்டம், இந்தியா ஊடாக இலங்கைக்கான இயற்கை எரிவாயு விநியோகம் என்ற செய்திகளும் வந்திருக்கணும். என்ன இதெல்லாம் நடக்குமா? வடிவேல் சொல்ற மாதிரி நடக்குமா?
சரி, அடுத்து அடுத்தது
அடுத்தது சட்டை வரி விதிப்பை தவிர்த்தல், அரசு அதிகார திறனை முன்னேற்றுதல், இது அதுக்குள்ள வந்து கிடக்குது.
ஆஹா
இந்த இலங்கை இந்தியாவுக்கு இடையில் இரண்டு ஒப்பந்தங்கள் கைச்சாத்தா என்கிற செய்தியோட ராஷ்டிரபதி பவனிலாம் ராஷ்டிரபதி தெரியுதானே, அந்த பவனில் ஜனாதிபதி அனுரவுக்கு மகத்தான வரவேற்பு.
ம் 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 ஆமாம்.
திரௌபதி முர்மு அவங்க ஜனாதிபதி, பிரதமர் மோடி உள்ளிட்டோர் பங்கேற்பு. இருபத்தொரு மரியாதை வேட்டுக்கள் ஏற்கப்பட்டு கௌரவம் என்கிற செய்தி புகைப்படத்தில் வந்திருக்கு.
சரி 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 சரி.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக அனுர அந்த செய்தி வந்திருக்கு. தமிழர் பிரச்சனைக்கு தீர்வு அனுரவை நம்பும் மோடியா?
ம் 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 ம்
அனுரவை நம்பும் மோடி, சிறுபான்மை தமிழ் மக்களின் அபிலாஷைகளை இலங்கை அரசு நிறைவேற்றும் என்றும் நம்பிக்கை.
ம் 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 ம்
நம்பிக்கை கை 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 எல்லாம் நம்பிக்கை. இந்தியாவுக்கு எதிராக இலங்கை மண்ணை பயன்படுத்த இடமளியும் என்று பிரதமர் மோடியான சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார் நீங்க சொன்னீங்கன்னா
ம் ம் ம்
முப்பத்தி நான்கு அம்ச கூட்டு அறிக்கையில் பதிமூன்று பற்றி எதுவும் இல்லையா என்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம் சரி.
ஆளும் தரப்பிலிருந்து சபாநாயகர் தெரிவார், எதிர்கட்சிக்கு இடமில்லை, அமைச்சர் வசந்த சமரசிங்க சொல்லி போட்டார்.
ஏற்கனவே ஆளுங்கட்சி ஒரு கூட்டத்தை நடத்தி முடிவு எடுத்திருக்கான் ஒருவரை நியமிக்கிறதுக்கு.
ஓ ஓ
இப்போ எதிர்கட்சியும் தங்களை சார்ப ஒருவர் இறக்கிறத பற்றி பேசினது தானே. ஆனா எதிர்கட்சிகளும் இன்றைக்கு பேசிதான் ஒரு முடிவெடுக்க போறாங்க, இறக்குறதா இல்லையான்னு.
ஓமாம் முடிவெடுக்க போறாங்க. ஆனா ஆளும் தரப்பிலிருந்து தான் சபாநாயகர் தெரிவார்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, இனி பெரும்பான்மை பலம் அங்கதான் இருக்கு.
ஓம் ஆமாம் ஆமாம்.
ம்
அதே மாதிரி திருமலையில் அடுத்தடுத்து கைவரிசையாமன். இது என்ன, இது புதுசா இருக்கு.
ம்
இன்னொரு கோயிலும் மூன்று விக்கிரங்களும் உடைப்பாம்.
ம்
வன்மையாக கண்டிக்கிறோம். இவ்வாறான சம்பவங்கள் அண்மை காலங்களில் வடகிழக்குல நிறைய நடந்து கொண்டிருக்குது.
ம்
கொஞ்ச நாளா இல்லை, திரும்ப இப்படி செய்திகள் வர கவலையாக கிடக்கு. என்ன யாரென்று கண்டுபிடிச்சு சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும்.
ம் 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 ம்
இப்படியான சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது. வன்மையாக கண்டிக்கிறோம். சபாநாயகரின் ராஜினாமா தவறான முன்னுதா முன்னுதாரணம் தேசப்பட்டுள்ள தேசிய இயக்கத்தின் செயலாளர் தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம்
அண்ணா இவரும் அனுரவுக்கு ஆதரவாம் அண்ணா ஞானசார தேரர்
யார்? ஆ, அவ ஏதோ சூழ்ச்சிகள் பற்றியெல்லாம் ரகசிய தகவல்கள் தன்னிட்ட இருக்காம் என்றெல்லாம் நேற்று சொல்லியிருந்தார்.
சொல்லியிருந்தாரோ பிரஸ் மீட்டிங்லையா?
ம் ம்
சரி, அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பது தொடர்பில் அவதானமா. அதே மாதிரி தனது பெயருக்கு களங்கம் நீதியமைச்சர் ஹர்சன சிஐடியில் முறைப்பாடு செஞ்சிருக்கிறார்.
ம் ம்
வடக்கு கிழக்கில் பத்தொன்பது வரை கனமழையாம். கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும். எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்கின்ற பொழுது பார்த்து போங்க. இன்னும் ரெண்டு நாட்கள் இருக்கு. பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை தொடரும் என்று சொல்லப்பட்டது.
சரி.
இறுதியாக எலிக்காய்ச்சலினால் யாழில் இதுவரை எண்பத்தைந்து பேர் பாதிப்பாமண்ணா.
ம் ம் ம்
அதுலேயும் நீங்க கவனமா இருங்க. சுத்தம் சுகாதாரத்தை பேணி சுற்றுப்புறச் சூழலை பாதுகாத்து சுத்தம் செய்து இவ்வாறான நோய்கள்ல இருந்து நாங்கள் தப்பிக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் போட்டு வரேன்.
சரி சரி.
நாளைக்கு அப்ப பொற்கால புதுல சந்திப்போம்.
நன்றி.
பாய், டாடா.
பேப்பர் படியம் போறா.